இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல ஒரிஜினல் பிரீடு மாடு, டாப் குவாலிட்டி மாடு. அதெல்லாம் நம்ம பண்ணையிலே பெரிய மாடு. இதெல்லாம் நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை கறவை, ஒரு 25 லிட்டர் சரு சொல்லி கறக்கலாம்ண்ணா. நல்லா நெத்தியில் அழகான வெள்ளை, ஒரிஜினல் ஜெர்சி HFல பிரீடு மாடு அதெல்லாம்.
ஓகே பிரதர்.
ரெண்டா நீத்து மாடு, தலையத்துல 25 லிட்டர் கறந்த மாடு. ரெண்டா நீத்து மாடு 25க்கு மேலே தான் கறக்கும். 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
மடி எப்படி இருக்கு? நல்லா ரோஸ் மடி.
மடி ஃபுல் மடினா அதெல்லாம். இதெல்லாம் இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கணும்.
நல்லா ரோஸ் மடி. ம்
இன்னும் இவ்வளோ பை ஃபுல் பை வைக்கும் போது வெளியே நாள் தான் பை வைக்கும். நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, நல்ல பை செட்டு, நல்லா தோரணையான மண்ணா.
ம்
தொட்டி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டால் நல்லா சாப்பிடும், தொட்டியில் எதை போட்டால் நல்லா குடிக்கும்.
ஓகே.
மூணு பார்த்துட்டு நிற்கிறாள் அந்த மாட்டு கிடையாது. ஏன்னா உருவம் அந்த அளவுக்கு பெரிய ஒரு என் ஹைட்டே இருக்கு அந்த மாடு.
சரியான ஹைட்டுண்ணே.
செம்ம ஹைட் மண்ணா அதெல்லாம்.
உங்க ஹைட் இருக்குண்ணே.
என் ஹைட்டே இருக்கு, என் கழுத்து வரைக்கும் இருக்கு அந்த மாடு. நல்ல நீள பாலம், நல்ல வெயிட் மண்ணா.
இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர் நம்ம?
என்ன அதெல்லாம் 5-6 இது பயப்பட வச்சிருக்கலாம்ண்ணா. நம்ம தீனி தான் 10 கன்று போறது கூட தீனியில தான் இருக்குது. நம்ம மாட்டுல சுழி சுத்தமான மாடுண்ணா.
சுழி சுத்தமான மாடு,
நம்ம இருக்க மாடு எதுவும் சுழி சுத்தமா சுழி தப்பு மாடு எதுவும் வாங்க மாட்டோம். சுழி சுத்தமான மாடு தான் எப்பயுமே வாங்குவோம்.
சாஃப்டான கம் தானே?
நல்லா சாஃப்டான காம்பு, நல்லா தோல் பாருங்க, நல்லா நைஸ் தோல்ண்ணா. அதான் நல்லா நைஸ் தோல் மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நைஸ் நைஸ் தோலான.
குணத்துல குழந்த மாதிரி தான் இன்னைக்கு உருவம் தான் பெருசு.
ஓ.